ஓம் சாந்தி. 14/7/2024. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், எந்தளவிற்கு நீங்கள் ஞானம் மற்றும் யோகத்தில் சக்திசாலியாக மாறிக்கொண்டே செல்கின்றீர்களோ அந்த அளவிற்கு அனைத்தும் அருகாமையில் தென்படும். மிகவும் கவனத்துடன் கேளுங்கள். என்னவெல்லாம் அருகில் தெரியும் என்றால், சூட்சுமலோகம் தெளிவாக தென்படும், பரந்தாமம் தெளிவாக தென்படும், வரக்கூடிய நம்முடைய சொர்க்கம் தெளிவாக தென்படும். இந்த சிருஷ்டியில் பரிவர்த்தனை எப்படி நடைபெறுகின்றது என்பது தெளிவாக தென்படும். பக்தர்கள் நம்மை அழைப்பது தெளிவாக தென்படும். அவர்களின் கூக்குரல் நம்முடைய காதில் ஒலிக்கும். இது அழகான ஸ்திதியாகும், மிகப்பெரிய பிராப்தியாகும். நாம் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடியவர்களாவோம். நாம் அனைவருக்கும் நன்மையை செய்ய வேண்டும். துக்கத்தில் இருப்பவர்கள் அழைக்கின்றார்கள் என்றால் அதை கேட்டு அவர்களுடைய துக்கத்தை நாம் அகற்ற வேண்டும். வரக்கூடிய காலகட்டம் நம்முடைய அருகாமையில் தென்படும். அப்பொழுது நிகழ்காலத்தின் மீது நமக்கு வைராக்கியம் தானாக வந்துவிடும். இந்த உலகத்தின் மீது மோகம் இருக்காது. இந்த உலகத்தில் மனிதர்கள் எனது எனது என்று சிறு சிறு விஷயங்களையும் சிறு சிறு பொருட்களையும் கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஏனென்றால் அதிக முயற்சி செய்து வருமானத்தை ஈட்டி அவர்கள் அதை பெற்றிருப்பார்கள். ஆகவே மோகம் இருக்கின்றது, எனது என்று கூறுகின்றார்கள். இது இயல்பான விஷயமாகும். மனிதர்களுக்கு அவர்களுடைய பொருளின் மீது ஆசை இருக்கின்றது. 20 ஆண்டுகள் அல்லது 30 ஆண்டுகள் அதிக முயற்சி செய்து பணத்தை சம்பாதித்து வீடு வாங்கியிருக்கலாம். அதன் மீது அவருக்கு மோகம் இருக்கும். அவர் அதன் மீது ஆசை கொள்வது இயல்பான விஷயமாகும். ஆனால் சொர்க்கம் காட்சியாக கிடைக்கும் பொழுது, அதற்கு நாம் செல்வோம் என்ற அனுபவம் ஏற்படும் பொழுது இதன் மீது வைராக்கியம் வந்துவிடும். இவ்வுலகத்தின் பொருட்களோ வீடோ நினைவுக்கு வராது. அந்த வீட்டில் இருந்தாலும் ஆசை இல்லாமல் இருப்பார்கள். ஆகவே நாம் ஞான பலத்தையும் யோக பலத்தையும் நமக்குள் அதிகரித்துக் கொள்வோம். ஞான பலத்தை ஒரு சிலரே புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஞானம் மிகப்பெரிய சக்தியாகும். நம்மிடம் சாஸ்திரங்கள், வேதங்கள், உபநிடங்கள், கீதைகள் இதை பற்றிய ஞானம் இருந்தது. ஆனால் இத்தனை ஞானங்களும் நாம் தமோ பிரதானம் ஆகிக் கொண்டே வந்தோம், கீழே இறங்கிக் கொண்டே வந்தோம்.
விகாரியாக மாறிக்கொண்டே வந்தோம். அதிலிருந்து நம்மை கட்டுப்படுத்த முடியாமல் கீழ்நிலைக்கு அழைத்துச் சென்று விட்டது. அந்த ஞானத்தால் நம்மால் உயர முடியவில்லை. அதை ஞான பலம் என்று கூற முடியாது. ஆனால் பகவான் சத்தியமான ஞானத்தை கொடுத்தார். அந்த பலத்தின் மூலமாக நாம் உயர்வடைகின்றோம். ஞான பலத்தை நாம் தாரணை செய்ய வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஞானத்தை சக்தியாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஞானம் மிகப்பெரிய வெளிச்சமாகும், நம்மை லேசாக மாற்றிவிடும். அதே நேரத்தில் ஞானம் சக்தியாகும். ஞானம் நம்முடைய குறிக்கோளை அடைவதற்கான வழியை காண்பிக்கும். அதன் கூடவே அந்த வழிப்படி நடந்து செல்வதற்கான சக்தியும் நமக்கு கிடைக்கின்றது. ஞானத்தை நீங்கள் புத்தியிலும் உங்களுடைய டைரியிலும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நேரத்திற்கு ஏற்றாற்போல் ஞானத்தை நினைவில் கொண்டு வாருங்கள். உங்களுடைய கீழான மனநிலை கூட உயர்வாக மாறிவிடும். நாம் இழந்துவிட்ட குஷியை திரும்ப பெறுவோம். நாம் எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தோமோ அவை அனைத்தும் சமாப்தமாகிவிடும். எதிர்காலத்தை பற்றி பயம் இருக்காது. இதைதான் ஞானத்தின் பலம் என்று கூறுகின்றோம். யோகத்தின் பலம் பிரபலமானது. சுயம் பகவான் இந்த பூமிக்கு நேரில் வந்து நமக்கு ராஜயோகத்தை கற்பித்தார். இது சாதாரண விஷயமா? சற்று சிந்தித்து பாருங்கள். நமக்கு யோகத்தை பற்றி ஆச்சாரியார்கள் ரிஷிமுனிகள் கற்றுத்தரவில்லை. சுயம் பகவான் யோகேஸ்வர் போலாநாத் நேரில் வந்து யோகத்தை கற்பித்தார். நீங்கள் யார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆத்மா என புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார். என்னுடைய சொரூபத்தின் மீது புத்தியை ஸ்திரமாக வைத்துக் கொள்வதற்கான வழி என்ன என்பதையும் கூறியிருக்கின்றார். அனுபவம் செய்ய வைத்திருக்கின்றார். உங்களுடைய சொரூபத்தில் நிலையாக நிலைத்திருந்து என்னுடைய சொரூபத்தின் மீது உங்களுடைய புத்தி யோகத்தை செலுத்துங்கள் என்று கூறியிருக்கின்றார். சக்திகளை எப்படி பெறுவது என்பதை பற்றியும் கூறியிருக்கின்றார். என்னை போன்று எப்படி நீங்கள் ஆக முடியும் என்பதையும் கூறியிருக்கின்றார். இவை அனைத்தையும் சுயம் பகவான் யோகேஸ்வர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். நாம் அப்பியாசத்தை அதிகரித்துக் கொண்டே செல்வோம். ஆத்மீக சுரூபத்தில் ஸ்திரமாக நிலைத்திருப்பதற்கான அப்பியாசம், தேகத்திலிருந்து முழுமையாக விலகி இருக்கக்கூடிய அனுபவத்தையும் செய்யுங்கள். பரமாத்மாவின் குணங்களை மகிமை செய்யுங்கள். அவருடைய குணங்களை, சக்திகளை, அவருடைய காரியங்களை, இவை அனைத்தையும் சிந்தனை செய்யுங்கள். அதிலேயே மூழ்கி இருப்பதற்கான அப்பியாசத்தை மேற்கொள்ளுங்கள். அப்பொழுது நம்முடைய மனநிலை சக்திசாலியாக மாறிவிடும். எந்த அளவிற்கு மனம் அமைதியாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நமக்குள் சக்தி அதிகரித்துக் கொண்டே செல்லும். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள்.
எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ இந்த வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நாம் அடைந்தே தீர வேண்டும். இதன் மீது மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். புத்திசாலி குழந்தைகள், சமர்ப்பணம் ஆகியிருக்கக்கூடிய குழந்தைகள், நாம் இந்த வழிப்படி நடந்து கொண்டிருக்கின்றோம், கண்டிப்பாக குறிக்கோளை அடைந்தே தீர வேண்டும் என்று நினைப்பார்கள். இந்த மார்க்கத்தில் எப்படிப்பட்ட கருமேகங்கள் என்ற தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து முன்னேறிக்கொண்டே செல்வோம். நாமும் உயர்ந்த லட்சியத்தை முன்வைத்து அதை நோக்கி பயணிப்போம். சிறு சிறு விஷயங்கள் மீது கவனத்தை செலுத்த வேண்டாம். நீங்கள் சகஜமாக சரளமாக இருங்கள். அது உங்களை சரளமாக கடந்து சென்றுவிடும். தீவிர முயற்சி செய்து முன்னேறிக் கொண்டே செல்வோம். அப்பொழுது எதிர்காலத்தின் காட்சியை தெளிவாக நாம் பார்க்க முடியும். ஓம் சாந்தி.